கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 17:8 சொல்லுகிறது, கண்மணி போல என்னை காத்தருளும். தாவீது சொல்லுகிறான், ஒரு கண்ணன் மணியை போல ஆண்டவரிடத்துல கேட்குறான், ஆண்டவரே நீங்கள் என்னை காத்தருளணும். பாருங்க, இந்த உலகத்தில் என்னதான் ப்ரொடெக்ஷன் இருந்தாலும் ஆண்டவர் பாதுகாக்கிறது போல பாதுகாப்பு வராது. ஆமை எவ்வளவு ஆமை ஸ்தோத்திரம், விலை உயர்ந்த கார்கள் பலவிதமான ப்ரொடெக்ஷனோட ஒரு ஆபத்து வந்தால் கூட மனுஷனுக்கு அது ஆமை ஸ்தோத்திரம், அது ஒரு ஆமை தீங்க கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி பல கோடிகளில் இன்றைக்கு வாகனங்களை உருவாக்குறாங்க. ஆனால் பாருங்க, அந்த வாகனங்கள் ஒரு ஆபத்தில் மாட்டும் போது நம்ம பார்க்கிறோமே, எவ்வளோ ப்ரொடெக்ஷன் அதுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது அவர்களை பாதுகாக்காது. இந்த உலகத்தில் இப்படி நிறைய ஆமை ப்ரொடெக்ஷன்கள் உலகத்தார் நமக்கு கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த ப்ரொடெக்ஷன் ஒன்றும் உண்மையாக சொல்கிறேன், அது ஒன்றும் நமக்கு பாதுகாப்பானதில்லை. கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் பாதுகாத்து கொண்டால் இந்த உலகத்தில் எந்த தீங்கு நம்மை அணுக முடியாது. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஆண்டவர் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதை தான் நாம் விரும்ப வேண்டும். நம்முடைய குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாக்க வேண்டும். நமக்குரியவர்களை ஆமை நம்முடைய தேசத்தை ஆண்டவர் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இயற்கை பேரழிவுகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனால் அதை தடுத்து நிறுத்த முடியாது. காரணம், கர்த்தர் பாதுகாத்தால் ஆமை சொத்துற எந்த ஆமை இயற்கையும் காரியங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு அடங்கும். அவைகள் நம்மை சேதப்படுத்த முடியாது. அதனால தான் தாவீது சொல்கிறான், கர்த்தாவே நீர் என்னை காத்தருளும் என்று கேட்கிறான். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல அப்படியாய் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். ஏசப்பா, எங்களையும் நீங்க காத்தருளப்பா. ஒரு கண்ணின் மணி போல கர்த்தர் எங்களை பாதுகாத்து நல்ல பாதையில நடத்துங்க. தீங்குகள் எங்களை அணுகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கிருபையில எங்களை வழி நடத்துங்கப்பா. எல்லா ஆமை சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட துணையாளராக இருங்கப்பா. எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமே தகப்பனாக இருங்க, எங்களுக்கு தாயாக இருங்க, எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமே இருந்து எங்களை நடத்துங்கப்பா. ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தை தருகிற நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.